Happy birthday to you. Happy birthday to you. Happy to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy
தந்த லைட் போடு.
Happy birthday, happy birthday.
அந்த பாருங்க.
வணக்கம், நான் ட்ரிங்கோ கேக் டெலிவரி சர்வீஸ்லேருந்து வந்திருக்கிறேன். Wish you happy birthday.
Thank you.
உங்களோட இந்த பிறந்த நாளில் வந்து சர்ப்ரைஸ் அவங்களோட அன்புக்குரியவங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. பர்த்டே கேக் கொடுத்து விட்டுருக்காங்க கொடுக்க சொல்லி. அது யாருன்னு சொல்லி உங்களால் கெஸ் பண்ணி சொல்ல முடியுமா?
அப்பா ஜீவிச.
ஓ
அப்பா ஜீவிச.
இல்லையே, அவங்க இல்லையே.
டேனியல்.
இல்லை இல்லை இல்லை, வேறு யாரும் இல்லை.
அப்பா தான்.
இல்லை, அப்பா இல்லை.
அண்ணா.
அண்ணா என்ன பேர் அண்ணாட?
நிஷாந்தன்.
எங்கே இங்கே இருக்கிற வீட்டை நிற்கிறதா?
இல்லை, கட்டார்.
இல்லையே,
கண்ணாளன்.
நீங்கள் பிள்ளையா சொன்னீங்கன்னா மிக்கியோட டான்ஸ் பண்ணுவீங்க. நீங்கள் நல்லா டான்ஸ் பண்ணீங்கன்னு சொல்லி தான் மிக்கியையும் அனுப்பியிருக்கிறாங்க எங்களுக்கு செலிப்ரேட் பண்ண சொல்லி எங்களோட சேர்ந்து.
அப்பா தான் அனுப்பியிருக்கேன்.
அப்பாவா? அம்மா செய்ய மாட்டாங்களா? எங்களோட ரிலேஷன் வேறு யார்? எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இல்லையா?
அப்படி யாரும் இல்லை, அப்பா.
அப்பாவா? ஓகே, அப்பாவோட பேர் என்ன?
தேவீஸ்வரன்.
ஓகே, எங்கே இருக்கிறார் அப்பா?
அப்பா குவைத்.
ஓகே, உங்களோட அன்புக்குரிய அப்பா குவைட்டில் இருந்து அவரோட சேர்த்து உங்களோட அன்புக்குரிய அண்ணாவும் நிஷாந்தன் என்ன என்ன எங்கே இருக்கிறார் அண்ணா?
அண்ணா கட்டார்.
ஓகே, எங்களோட அன்புக்குரிய அண்ணா வந்து எங்களை ரொம்ப பாசம் வச்சிருக்கிறாருன்னு சொல்லி எங்களுக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு அழகிய சாக்லேட் கேக் கொண்ட கொடுக்க சொல்லியிருந்தாங்க இந்த நேரத்தில். ஓகே, இந்த நேரத்தில் மிக்கி வந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் உங்களோட இருபத்தொரு வயசு என்ன பர்த்டே. ஓகே, எங்களோட கீ பர்த்டேக்கு வந்து ஒரு அழகிய சாக்லேட் கேக்கு மிக்கிட்ட கையால் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் மிக்கிட்ட கையில் இன்னும் ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. அதையும் இந்த நேரத்தில் நீங்கள் இருக்கா வேண்டி பிரித்து பார்க்கலாம். இருக்கா உங்களுக்கு பிடிச்சிருக்குதா?
ம்.
இது யார் கொடுத்து விட்டு பண்ண நினைக்கிறீங்க?
அப்பா.
அப்பாவா? அதை அப்படி சரியாக சொல்லிட்டீங்களா அப்பான்னு சொல்லி?
அப்பா தான் கொடுத்து விட்டுருக்கேன்.
ஓகே, உங்களுக்கு வந்து டீ குடிக்கும்போது உங்களோட அப்பாண்ட ஞாபகம் வரணும்னு சொல்லி எங்களை ரொம்ப பாசம் வச்சுன்னு சொல்லி எங்களுக்கு பாசம் வச்சிருக்கிறார். அதால் ஒரு அழகிய மக் ஒன்றையும் கொடுத்து விட்டுருக்கிறார். இந்த நேரத்தில் என்ன ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது.
ஓகே, இதில் யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க? ஆ
நான் அண்ணா அப்பா.
ஓகே, உங்களோட அன்புக்குரிய அண்ணா, அம்மா, அப்பா எல்லாம் சேர்ந்து இருக்கிறாங்களே. ஓகே, என்ன சொல்ல போகிறீங்க இந்த நேரத்தில் உங்களோட அன்புக்குரிய அப்பாவுக்கும் அண்ணாவுக்கும் சேர்த்து சர்ப்ரைஸாக? ஓகே, சொல்லுங்கள். ஓ Okay, அப்பா அம்மா மிஸ் பண்ணுறீங்களா என்ன?
Miss you.
ஓகே, உங்கள் மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்கிறேன் என்று சொல்லி சொல்லியிருந்தவர் அப்பாவும் அண்ணாவும். நாங்களும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை ட்ரிங்கோ கேக் டெலிவரி சார்பில் மீண்டும் ஒரு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you.